நிறைய நேரம் அடிக்கடி இதுக்காகவே நிறைய அந்த ஊரில் இதுக்காகவே சேர்த்து வைக்கக்கூடிய பணங்கள் எல்லாம் வழக்குகளுக்காகவே செலவழிச்சிட்டு இருந்தாங்க.
நாங்கள் குருவானவர்கள் என்பதற்காகவே நமக்கு எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்யப்படும்.
கவர்மெண்ட்டு முள் வெட்டி அடைச்சிட்டாங்க, ரோடுகளெல்லாம் அடைச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் போய் உதவி செய்கிறோம்.
என்னுடைய மறைந்த ஆயரே வந்து 2 தடவை ரிஜெக்ட் பண்ணுறார், வேணாம், let him work in the diocese அப்படின்னு சொல்லிட்டு.
வா என் பெண்ணே இந்த கலந்துரையாடலுக்கு மீண்டும் உங்களை அன்போடு அழைக்கிறோம். நிறைய இங்கே வந்து அவங்களுடைய அனுபவங்களை குருமார்கள் இங்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து பேசுவோம். இன்னைக்கு நம்ம முன்னாடி இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு குருமார்களும் அவர்கள் பல பகுதிகளில் பணி செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரதிநிதித்துவமாக தான் இங்கே நம்ம முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்காங்க. 20 ஆண்டுகள் இவங்க பயணித்த பகுதிகள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பகுதி ஒரு ஒரு மாதிரியான அனுபவத்தை அவங்களுக்கு தந்திருக்கு. யாருமே இல்லாமல் தனியாக நின்ன தருணம், இது என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது தருணம் உண்டா உங்களுடைய இறைப்பணியில்?
என்னுடைய வாழ்க்கையில் ஒரு தோல்வி தான் நினைப்பேன். கல்வி எனக்கு மிக முக்கியம். ஒரு கிராமம் முன்னேற்றணும். நிறைய பெண்களை படிக்க வைக்க முடிஞ்சது. ஆனால் ஒரு கிராமத்துலேருந்து நிறைய ஆண் பிள்ளைகள் படிக்கலையே அப்படி வருத்தம் அடிக்கடி நினச்சது உண்டு. ஒன்று. ரெண்டாவது, ஒரு சில விமர்சன கடிதங்கள் வந்தபோது பெரும்பாலும் குருக்கள் சொல்லும்போது பணம், பெண்கள் அப்படி சொல்லும்போது ஒரு மொட்டை கடிதமெல்லாம் ரொம்ப மனம் வந்து வந்திருக்கிறேன்.
ம். ம். ம்.
இது சொல்லி ஆகணும்.
ம்.
20 வருடத்தில் ஏன்னோ அவங்க வந்து பக்கத்தில் வந்து பார்த்தா போல் நம்மளை எழுதும்போது படிக்கும்போது அழுது இருக்கிறேன்.
ம். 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 ம்.
நம்ம செய்யாத ஒன்றுக்காக இப்படி எழுதுறாங்க. அதுவும் 20 ஆண்டுகள் குருத்துவ பணியில் குருக்கள் தான் எழுதியிருக்காங்க, இறைமக்கள் எழுதவில்லை.
ம். ம்.
கண்டிப்பாக சொல்லி ஆகணும். குருத்துவத்தை கெடுப்பது ஒரு சில நேரத்தில் குருக்களை தான் இருக்கு நினைக்கிறேன். அதுதான் ரொம்ப வலிக்குது. அது ரெண்டு. ஒன்று ஆண்களை முன்னேற்ற முடியவில்லை சொல்கிறேன். ரெண்டாவது, குருக்களை பற்றி குருக்கள் தரவாக எழுவது ரொம்ப வலிச்சிருக்கு.
வேற ஏதாவது அனுபவங்கள்?
நான் நவத்துறவு உதவி பயிற்சியாளராக இருந்த போது ஒரு குருமானவருக்கு ஒரு பிரச்சனை.
ஓகே. ம்.
அதனால் அதை பற்றி பேசுவதற்காக அவரை காரில் நான் திருச்சி கூட்டிகிட்டு போகிறேன்.
ம்.
நானும் எங்களுடைய எனக்கு சுப்பீரியராக இருந்தவரும் பையனை இது ஒரு ஓகே இந்த வயசில் வர தப்பு தான், நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு தான் எங்களுடைய மனசுள்ள இருந்த ஆசை. ஆனால் அதை மட்டும் சொல்லலை, வாப்பா பேசி முடிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு தான் கூப்பிட்டு போகிறோம். ஆனால் அந்த பையன் ஏற்கனவே இந்த பிரச்சனை நான் தீர்க்காமல் நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்றது வீட்டில் அங்கே ரூமில் எழுதி வச்சுருக்கான், நாங்கள் கவனிக்கலை.
ம்.
மதிய உணவுக்காக ஒரு இங்கே தான் அச்சிர பக்கத்தில் ஒரு வசந்த மரம் சாப்பிட்றோம். மழை பெஞ்சிட்டே இருக்குது. அப்போ நான் பில்லு கொடுத்துட்டு திரும்புறதுக்குள்ள அந்த பையனை காணோம்.
ம்.
என்ன செய்யுதுன்னு தெரியல, மழை பெய்யுது, அதுக்கு எதுக்குள்ள காட்டில் போயிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறான். அன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் அப்படியே எனக்கு யாருடைய உதவியும் இல்லை. அந்த டிரைவரும் என் கூட சேர்ந்து தேடுறாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அழுகழுகையாக வருது, ஒரு பயங்கர கஷ்டப்படுறேன். ஃபோன் பண்ணி எங்கள் ப்ரொவின்ஷியலுக்கு சொன்னாலும், என்னப்பா ஒரு பையனை கூப்பிட்டு போக முடியல உன்னால் அப்படின்ற ஒரு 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 அந்த பேச்சு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப வலியாக இருந்தது. அவனை விட்டுட்டோமே அப்படின்ற அந்த குற்ற உணர்வு, அது எப்படி ரொம்ப மனவேதனையான ஒரு நாள் அது. அதுக்கடுத்து ஒரு 2 வாரம் கழித்து கண்டுபிடிச்சிட்டோம். அதனால் அன்றைக்கி அந்த நாள், அன்றைக்கி சூழ்நிலையில் அன்றைக்கி சாயந்தரம் போயிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்.
அன்றைக்கு சூழல் அது. ம்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவன் வந்து எதுக்கு என்ன காரணத்துக்காக போனான், எதனா பிரச்சனை இருக்கும், ஏன்னா பொண்ணு சம்மந்தமாக இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அந்த பையனுக்கு ஏன்னா காப்பாற்றணுன்றதுனால அப்படிலாம் இல்லை, ஏதோ எங்களுக்கு காரணம் தெரியல அப்படின்னும்போது அந்த சப் இன்ஸ்பெக்டர் நல்லா தண்ணி கெட்ட கெட்ட வார்த்தையே பேசுகிறான்.
ம்.
தீபாவளி அன்னைக்கு தீபாவளி பயங்கர கெட்ட கெட்ட வார்த்தை,
ம். சரவெடியெல்லாம் உங்களுக்கு தான். ஆனா
கெட்ட கெட்ட வார்த்தையே பேசுகிறான். அதெல்லாம் பயங்கர ஒரு மனவேதனையான ஒரு நாள் அந்த நாள், மறக்க முடியாத ஒரு நாள்.
வேற அந்த மாதிரி ஏதாவது?
நான் ஆலந்துறையில் பங்கு பணியாளராக இருக்கும் பொழுது ஒரு கேஸ், ஏற்கனவே பழைய ஃபாதருக்குள்ள ஒரு நிலம் சம்மந்தமாக ஒரு கேஸ்.
ம். ம்.
ரொம்ப சின்ன இடம் தான், கோயிலுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட ஏக்கர் நிலம் இருக்குது. ஒரு கொஞ்சம் போல் செண்டு நிலத்துக்கு ஒரு கேஸ். அவருடைய வழக்குக்காக நான் நீதிமன்றத்துக்கு போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது.
ம்.
அப்போ எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
ம்.
ஏதாவது நமக்கு தொடர்பு இருந்து ஏதாவது கேட்டால் கூட நமக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது. அந்த ஆப்போசிட்டில் இருந்த அந்த வழக்கறிஞர் என்னமெல்லாமோ சொல்கிறார், ஃபாதர் நீங்கள் அப்படி இப்படி இப்படி. எனக்கு அழுகையே வந்துருச்சு. ஃபஸ்ட் டைம் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறோம், அவர் நமக்கு சம்மந்தம் இல்லாத கேஸில் போய் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த ஜட்ஜி மட்டும் சொன்னார், நீங்கள் என்னதான் இருந்தாலும் ஒரு கத்தோலிக்க குருவானவர், நீங்கள் இப்படி பேசக்கூடாது அப்படின்னார்.
ம்.
ஒரு பக்கம் அந்த ஜட்ஜி பேசுனது சந்தோஷமாக இருந்தாலும் அந்த லாயர் கேட்ட கேள்வியெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதனால் சில நேரம் அந்த பங்கு பணியில் இப்படி கொஞ்சம் அவமானப்பட்டு குறுகி நிற்கிற நேரங்களும் இருந்தது.
ம். நீங்க சினிமா ஹீரோ மாதிரி கூண்டுல நின்று ஏதாவது சொற்பொழிவு நடத்திருக்க வேண்டியது, அந்த மாதிரி எதுவும் நடக்க முடியல நேரில்.
அது சினிமாவில் நடக்குது, நேரடியாக பார்க்கும்பொழுது கஷ்டமாக இருக்குது.
எங்கேயாவது உங்களுடைய வாழ்க்கையில குரு பணியில நீங்க போன ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப ரிமோட் வில்லேஜு, ரொம்ப ரிமோட் வில்லேஜ்னா சில நேரங்கள்ல ஒரு மாதிரி காடு மாதிரியான பகுதி, அந்த மாதிரியான ஒரு இடத்துல இந்த வழி தெரியாமல் எங்கேயாவது தனியாக போய் மாட்டிக்கிறது, பாரிஸ்க்கு அந்த ஊருக்கு அப்படி தான் போகணும்னு சொல்லிட்டு, நான் சொல்கிறது வந்து தனிமை உணர்றது இல்லை, நிஜமாவே ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டது, ஒரு ஆற்றுக்குள்ளே வண்டியோட போய் உள்ளே போய் சிக்கிக்கிறது, மலை உச்சியில் போய் எங்கேயோ போய் நிற்கிறது, இங்கே தான் ஊருன்னா ஒன்றுமே காணோம் அப்படிங்கிற மாதிரி.
காட்டுக்குள்ள இல்லை, எனக்கு முதல் பங்கு ஆம்பூர்னு பங்கு கொடுத்தாங்க.
ஆ.
அப்போது அந்த பங்குலேருந்து ஒரே ஒரு குருக்கள் தங்குகிற அறை மட்டும்தான், கோயிலில் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
முதல் நாள் வரவேற்பு இருந்தது. ஒரு நான் இருந்த பங்குலேருந்து ஒரு 20 பேர், அந்த பங்குல 20 பேர், மொத்தம் 40 பேர். நைட்டு தூங்கியாச்சு. காலைல எழுந்து பார்க்குறேன், நானும் எங்கள் அம்மா மட்டும் தான் இருக்கிறோம். கோயில் இல்லை, மக்கள் இல்லை, பெல் இல்லை.
ம்.
எங்கள் அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்க, ஒரு பங்கு சபைனா ஒரு கோயில் இருக்கணும், ஒரு மணி இருக்கும், வேதி இருக்கணும், ஒரு பூசை இருக்கணும், உன்னை போய் இந்த இடத்துல போட்டு வச்சுருக்காங்களேன்னு.
<laughs>
அது எனக்கு ஒரு ஒரு ஏதோ எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல போட்டாங்களேன்னு. ஆனால் எங்கள் அம்மா சொன்னாங்க, அப்போது கவலைப்படாதப்பா, இந்த இடத்துல பெரிய கோயில் நீ கட்டுன்னாங்க. அதுக்கு போல் ஒரு கோயில் அமைஞ்சது. அந்த அடுத்த நாள் காலையில் ஒன்றுமே இல்லை, கட்டாந்தரை.
நீங்க வந்து இருட்டுல, அதனால கோயில் பின்னாடி இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை செந்தில் அதான் கதவை தந்த போல்.
இது இந்த ஏதோ ஒரு வடிவேல் காமெடியில கதவை
காலையில் வெளியே அந்த ரூமுக்கு வெளியே வந்து போகும்போது ஒன்றுமே இல்லை, அப்படி ஒரு கட்டாந்தரையாக இருக்குது. வடிவேல் பார்த்தா போல். எனக்கு அது இன்னும் ஞாபகம் இருக்குது எனக்கு.
என்னுடைய குருத்துவ பணி ஆண்டுகளில் ஒரு 3 ஆண்டுகள் சிறைப்பணி பார்க்க வேண்டிய பொறுப்பு இருந்தது.
ம். ம்.
அதில் 2 விதமாக செய்வோம். ஒன்று, சிறைக்கு தன்னார்வ தொண்டர்களோடு சேர்ந்து சிறை சந்திக்க செய்வோம்.
ம்.
அப்போ நான் அங்கி போட்டு தான் போவேன். அந்த சிறையில் உள்ள கைதிகளுடைய வீடுகளுக்கு போவோம்.
ம்.
முக்கியமாக ஆயுள் தண்டனை கைதிகளுடைய வீடுகளுக்கு இந்த தன்னார்வ தொண்டர்களோடு போகும்போது நான் பேண்ட் ஷர்ட்டில் தான் போவேன். அப்படி போய் விசாரிக்கிற போது யாருமே அந்த கைதியுடைய உண்மையான முகவரி சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
இந்த வீடு தான் சொல்ல மாட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டே சொல்ல மாட்டாங்க.
ம்.
இது யார் எவர் அப்படின்னு விசாரிப்பாங்க. ரொம்ப நேரம் ஆகும் அந்த வீட்டை கண்டுபிடிக்கிறது. கடைசியில் பார்த்தா அந்த வீடு அங்கே தான் இருக்கும்.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரங்களே எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
அப்படி ஒவ்வொரு இடங்களுக்கு போய்கிட்டு இருந்தோம். ஒரு ஊருக்கு
ஏன்னா நீங்க அங்கி இல்லாதனால போலீஸ்ன்னு நினைச்சுப்பாங்க, ஏதோ கேஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்திருக்காங்கன்னு.
அந்த மாதிரி கூட வர தன்னார் தொண்டர்களும் ஆண்களும் பெண்களுமா இருப்பாங்க. கையில் ஒரு நோட்டு வச்சுருப்பாங்க, ஒரு குறிப்பெடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சவாலான பணியாக தான் இருந்தது. ஒரு நேரம் ஒரு குறிப்பிட்ட ஊரை சொல்லி இந்த ஊருக்கு நாங்கள் போகிறோன்னு சொல்லும்போது, தயவுசெய்து போகாதீங்க, அது பல வழக்குகள் கொலைகள் நடக்கிற இடம், அந்த இடத்துக்கு போகிறது நல்லது இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
நாங்கள் எத்தனையோ ஊருங்க,
ம். ஏதோ ஜெய்சங்கர் படம் மாதிரி இருக்கே, துணிவே துணை மாதிரி.
நாங்கள் எத்தனையோ ஊருக்கு போயிருக்கோம், என்னெல்லாமோ பார்த்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு கெத்தோடு போயிட்டோம்.
ஆ. ம்.
ஆனால் உள்ளே நுழைஞ்சு முகவரி கேட்குறதுக்குள்ளே ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு ஊருக்குள்ளேயே ஒரு மாதிரி நிசப்தமாக இருக்கும்.
ம்.
போலீஸு அங்கங்கே நிற்கிறாங்க.
ம்.
கொஞ்சம் கடந்து அடுத்த தெருவுக்குள்ளே போனோன்னா அருவா பற்ற வந்து தட்டிகிட்டே இருக்கிறாங்க.
அ.
கொலை செய்கிற ஊருன்னு சொன்னாங்க, அருவா செய்கிற ஊருன்னு சொல்லலையே நினச்சோம்.
அப்புறம் சும்மா நாளும் வந்ததுக்காக கேட்போம், யார் அப்படின்னா கேட்கணும்ல, சும்மா அந்த பேரை சொல்லி இந்த நபர் எங்கே இருக்கிறாங்க தெரியுமா?
ம். ம்.
அந்த போன பெரியவர் கத்த நடந்துகிட்டே சொன்னார், அதை தெரிஞ்சு என்ன செய்ய போறியா, இதுக்கு மேலே இருக்க வேண்டாம், எத்தனையோ ஊரை பார்த்தாச்சு, எவ்வளோ சொன்னாங்க, கிளம்பி போயிடும்னு வந்துட்டோம்.
<laughs> ம்.
சில நேரங்களில் சவாலாக செஞ்சாலும் செஞ்சிடலான்னு செஞ்சாலும் சில நேரங்களில் ஆபத்தான நெருக்கடியான உயிருக்கே சிக்கல் வந்துருமோங்கிற மாதிரியான சூழ்நிலை சந்திச்சிருக்கோம்.
ம்.
அது குறிப்பாக நான் அந்த சிறைப்பணி இதில் பார்த்துருக்குறேன். திடீர்னு யாராவது எங்கேயாவது வந்து நம்மளை இந்த வீட்டுக்கு எதுக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே தாக்குதல் நடத்திடக்கூடாது.
ம். ம்.
அந்த மாதிரி அச்சுறுத்தலான சவால்களையும் சந்தித்திருக்கிறேன்.
ம்.
ஆனால் கடவுள் என்னை கைவிடவில்லை, நிறைவாக வழி நடத்தினார். அந்த ஒரு மன நிறைவு இருக்குது.
ம். எங்கேயாவது மலை கிராமங்கள் யானை கிட்ட சிக்கிக்கிட்டது, சிறுத்தை கிட்ட சிக்கிக்கிட்டது, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா? அந்த மாதிரி அதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாம் நம்ம டெரெயினில் தான் இருந்தீங்களா?
பாளையங்கோட்டையிலேருந்து ஒரு கிராமத்துக்கு பூசை போயிருக்கோம்.
ம்.
அந்த கிறிஸ்மஸ் டைம் நினைக்கிறேன்.
ம்.
நல்ல குளிர்.
ம்.
அந்த கிராமம் பூசை வந்து 9 மணி, 10 மணி, 11 மணி அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ உட்காந்து மக்கள் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு திரும்பி வருங்க. நான் அங்கேருந்து வரணும்னா ஒரு 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் பைக்கில் திரும்பி வரணும்.
ம்.
இப்போ போகும்போது ஒரு ரூட்டில் போயிட்டேன், வரும்போது ரூட்டு தெரியல.
ம்.
ராத்திரி நீங்கள் இந்த சிறுத்தையில சிக்கினீங்களா, யானைகிட்ட சிக்கினீங்களான்னு கேட்டேன். நான் ஒரு நாய்கிட்ட சிக்கினேன்.
<laughs>
பார்த்தீங்கன்னா அங்கி போட்டிருக்கிறோம், அங்கிக்கு மேலே கருப்பு கோட்டு, விண்டர், ஆமாம் குளிர்னால போட்டு ஹெல்மெட் வேறு போட்டிருக்கோம், எல்லாமே கருப்பு.
ம். குளிர்னால. ம்.
அந்த பைக்கில் வரும்பொழுது நிலா வெளிச்சத்தில் நம்ம வண்டியோட நிழல் முன்னால் போது அதை பார்க்கும்போது நமக்கே பயமாக இருக்குது.
<laughs>
இதை பார்த்துட்டு அந்த கிராமத்தில் ஒரு ஊர் ஒரு தெரு வழியாக உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா நாய் அதுக்கு என்ன நினச்சுன்னே தெரில.
ம்.
சில நாய்கள் விரட்டினா பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு இடத்துல பதுங்கிருந்து அப்படியே வரும்.
ஆமா.
அந்த பதுங்கிருந்து வெளியில் வரும்போது நான் பார்த்துட்டேன்.
ம்.
ஆனால் பின்னால் வந்து ரொம்ப அப்படியே விரட்டுச்சு. அப்படி நான் முன்னால் பார்க்க, நாயையும் பார்க்க, முன்னால் பார்த்தா அந்த ரோடு அப்படியே கரெக்டாக திரும்புது.
ம்.
என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த நேரத்தில் ஆண்டவர் ஒரு சின்ன ஒரு நமக்கு ஞானத்தை கொடுத்தாரு என்னன்னு தெரியல. பிரேக் போட்ட உடனே அந்த வண்டி சவுண்ட் ஒன்று கேட்கும் பார்த்தீங்களா, கீ அப்படின்னு கேட்கும்.
ம்.
அந்த சவுண்டை பார்த்துட்டு நாய் ஓடிடுச்சு. நாய் ஓடினதுனால நான் தப்பிச்சு கீழே விழலை வந்தேன். நீங்கள் இந்த சிறுத்தைட்ட சிக்கினியா யானைகிட்ட சிக்கினான்னு கேட்டால் நாய்கிட்ட சிக்கின ஒரு அனுபவம்.
<laughs> வா! அதாவது மெரி கிறிஸ்மஸ் அன்னைக்கு.
கீழம்பிடியம்மன்கிற ஒரு பங்கு முதல் பங்கில் இருக்கும் பொழுது ஒரு கிராமத்துக்கு அப்போ ஃபஸ்ட் டைம் மாஸ்க் போகிறேன்.
ஆ. ம்.
அங்கே கோயிலெலாம் கிடையாது.
ம்.
அப்போ சும்மா உட்காந்து தெருவில் உட்காந்து வைக்கணும். ஒரு ரெண்டே ரெண்டு குடும்பம் தான் கேத்தலிக்ஸ், மற்ற எல்லாமே மற்ற மதத்தை சார்ந்தவர்கள். அப்படியே மாசு வச்சுட்டு இருக்கும்போது எழுந்தேற்றோம், அப்பத்தை எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்து சாமி பால் குடிங்கிறாங்க.
ம். ம்.
அப்போ நான் சொல்கிறேன், ஏம்மா ஏம்மா இப்போ முக்கியமான நேரம். என்ன முக்கியமான நேரம், சூடு ஆறிற போது குடிச்சிட்டு பா வைங்க செய்யுங்கிறாங்க. எனக்கு அதை மக்கள்கிட்ட சொல்லி ஃபாதர் சொல்லி ஒரே சிரிப்பு. அதிலிருந்து பிறந்த ஒரு இது பட்டறிவில் அந்த ஊருக்கு ஒரு சின்ன கோயில் கட்டி கொடுக்க முடிஞ்சது. அந்த இன்னைக்கு அதை நினச்சா பயங்கர சிரிப்பு தான். அந்த மக்களோட விசுவாசம், ஃபாதர் இப்போ சூடாக பால் குடிக்கணும். ஆமாம், அப்போ ரசம் அதெல்லாம் மாற ரெண்டாவது மறக்கவே முடியாது.
ஐயா பா, நாய் துரத்தின சாமியார், பால் குடிச்ச சாமியார், நல்லா நல்ல அனுபவங்களா இருக்கப்பா.
இன்னொரு அதே பங்கில் இன்னொரு ஊருக்கு முதல் முதல்ல நான் மாசுக்கு போகிறேன். அப்போ ஃபாதர் சொல்லி விட்றாங்க, பெரிய ஊர், ஆனால் கோயில் சின்னதாக இருக்கும், கேத்தலிக்ஸ் குறைவாக இருப்பாங்க, பட்டு மாசு வைக்க வைக்க கூட்டம் நிறைய வரும், கவனமாக நீ நல்லா தயார் பண்ணிட்டு போனாங்க.
ம் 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 ம்
எனக்கு அவர் சீரியஸாக சொன்னோடனே நானும் சீரியஸாக நினச்சிட்டேன். நிறைய கூட்டம் வரும் நினச்சிட்டு நான் ஒரு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேன் பிரசங்கம்.
ம்
அங்கே நடந்து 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 கண்ணாடி முன்னாடி அங்கே போனால் பிதாசன் போடுற ஆளே கிடையாது, ஒரு ஆள் கூட வரல.
ம் ம் ம்
நான் தான் பூசை வச்சேன், நான் தான் வாசம் வாசித்தேன், நான் தான் அப்பத்தையும் முடிச்சுட்டு வந்தேன்.
ம் ம் பால் கூட கிடைக்கல
இன்னும் ஒரு ஆள் வரல அந்த ஊரில், அங்கே கிடைக்கல. ஒரு குடும்பம் தான் உண்டு, அவங்களும் அன்னைக்கு பார்த்தா வரல.
அன்னைக்கு இல்லை. ம். ஆனால் யாரோ உங்களை நல்லா பில்டப் பண்ணி அனுப்பி விட்டாங்க. நீங்கள் வேற அதுக்கு 1 மணி நேரம் ப்ராக்டிஸ் வேற பண்ணிருக்கீங்க.
முதல் வருடம்ல ப்ராக்டிஸ் எடுத்தேன்.
எனக்கு முதல் வருடம் ஒரு அனுபவம். இப்போ நாங்கள் ஒக்கியம்பேட்டையில், சோழிங்கநல்லூர் பக்கத்தில் ஒக்கியம்பேட்டைன்ற இடத்துல அங்கே தான் இருந்தேன் நான். நவத்துருவ மடம் அது. அங்கேருந்து மேடவாக்கத்தினுடைய கிளை பங்கு பள்ளிக்கரணை. அதப்போ அங்கே பூசைக்கு போகிறேன், கிறிஸ்மஸ் பூசைக்கு.
ம்.
அங்கேருந்து திரும்பி வரும்போது ஒருத்தர் லிஃப்ட் கேட்டார் நைட்டில். மாசம் முடிச்சுட்டு வர யாருக்கிற ஒரு 1:30 2 மணி இருக்கும். ஐயோ இந்த நேரத்தில் லிஃப்ட் கேட்டிருக்கிறாருன்னு சொல்லிட்டு பரிதாபப்பட்டு ஏற்றிட்டேன். பார்த்தா செம தண்ணி, அவர் ஃபுல் தண்ணி. அவர் அவர் இறக்கி விடுற வரைக்கும் எனக்கு என்னுடைய உயிர் என்கிட்ட இல்லைன்ற மாதிரி அவர் பண்ண சிலுமிசம் வந்து வந்து பிடிக்கிறது, தொடர்றது அப்படின்னு சொல்லி நிறையா வந்து மோதுறது. அவர் ஏன்னா அவர் ஃபுல் நல்ல ஒரு நிலையில நிதானத்தில் இல்லை.
அவர் விழுறதோட நம்மளும் விழுந்துருவோம்.
ஆமாம், அவர் என்ன பண்ண போகிறாரு, அடுத்து என்ன பண்ண போகிறார், என்ன பண்ண போகிறாரு, அந்த பயம் இருந்துகிட்டே இருந்தது அவர் இறக்கி விடுற வரைக்கும். அது ஒரு ரொம்ப பயமான ஒரு தருணம். ஒருத்தரை கூட்டிகிட்டு வரும்போது, அது இரவு நேரத்தில் ரொம்ப பயந்த தருணம் அது.
அதே மாதிரி கத்தீட்ரல் அசிஸ்டன்ட் பாரிஸ் பிரிஸ்டாக இருக்கும் பொழுது ஆல்டர் பாய்ஸ் வந்து கெட்ட வார்த்தை சொல்லி பேசிட்டாருங்க. அதனால் 3 பசங்களையும் கூப்பிட்டு கண்டித்து அடித்தேன் நான். அடிச்சுட்டு அவங்க அழுதுட்டு போயிட்டானுங்க. கொஞ்சம் பிடிக்காத கோஷ்டிங்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணுறானுங்க, அவங்க வீட்டில் போய் எல்லாம் ஏற்றி விட்டானுங்க. ஏற்றி விட்டானே நான் பாட்டுக்கு கிறிஸ்மஸ் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ உடனே அந்த 3 பசங்களோட ஒவ்வொரு பசங்க ஒரு அம்மா வந்தாங்க. வந்துட்டு பயங்கரமான சண்டை, என் கூட திட்டு போட பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னடா நம்ம என்ன செஞ்சோம் இப்படி திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, யாரை கேட்டு நீ சாமியார் இருக்கலாம், என் பிள்ளை நீ எப்படி அடிக்கலாம், நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற ஆவுன்னு திட்டுறான். பங்கில் கொயர் ப்ராக்டிஸ் படிச்சுட்டு இருந்த பிள்ளைங்கள்லாம் வந்து எங்கள் ஃபாதரை ஏன் திட்டுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்காக அழுகுறாங்க, இது பண்ணுறாங்க. பரவாயில்ல, நமக்காக பேசுகிறதுக்கு ஆள் இருக்குதுப்பான்னாலும் கூட ஒரு வித பய உணர்வு வந்துச்சு. அப்புறம் ஈவினிங் வந்து டைமில் இன்னொரு பையனோட அம்மா வந்து ரூமில் வச்சு அவங்க என்ன இன்னொருத்தவங்க வந்து திட்டுறாங்க.
ரொட்டேஷன்ல வராங்க.
என்னடா அப்படின்னு சொன்னேன். பக்கத்தில் இன்னொரு பையன், ஃபாதர் 2 பேர் வந்துட்டாங்க, இன்னும் ஒருத்தர் வராமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறான். எனக்கு அட கடவுளே அப்படின்னு. ஆனால் அப்புறம் அந்த சப்ஸ்டேஷனில் போய் பூச வைக்கும் பொழுது மறைவுரையில் மறைமுகமாக நான் வந்து இது மாதிரி விஷயத்த சொன்னேன். சொன்ன உடனே அடித்தா அந்த அடிவாங்க பையனுடைய ஒரு அம்மா வந்து என்கிட்ட வந்து சாரி கேட்டாங்க. அந்த பசங்க என்கிட்ட வந்து வேற என்னமோ சொன்னாங்க, ஃபாதர் நீங்கள் சும்மா அடிச்சிட்டீங்க பசங்களை, அதனால தான் ஃபாதர் உங்களை வந்து திட்டிட்டேன், மன்னிச்சிக்கோங்க ஃபாதர், என் பசங்க கெட்டவாத சொல்லி பேசினாங்கன்னு சொல்லவே இல்லை ஃபாதர், மறைச்சிட்டாங்க, நீங்கள் நல்லது தான் செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னோட தான் எப்பா இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டாங்க, நன்றி அப்படின்னு சொல்லி நினச்சேன் நான்.
நான் சொல்ல போகிற சவாலான்னு தெரியாது, சுவாரஸ்யமான சங்கடமான நிகழ்வு ஒன்று. எங்கள் மறைமாவட்டத்தில் 30-40 கிளைக்காரங்க கொண்ட பங்கு நிறையா உண்டு. நான் உதவி பங்கு இருக்கும் போது எனக்கு 4வது பூசை 12, 12:45க்கு, காலையில் 2 பூசை 6 பூசை, இல்லை 4வது பூசை போயிட்டு இருக்கிறோம். பக்கத்து போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு பையனை ஃபாதர் அனுப்புறாரு, போகிறோம். தம்பி இந்த ஊரில் ரோட்டு மேலே கோயில் இருக்கும் பார்த்துக்குங்க, இதான் கடைசி ஊர் வைங்கிறார். நானும் போயாச்சு. தம்பியை கேட்டால் இந்த ஊர் ஆமான்னு சொல்லிட்டாப்புல. பைக்கை நிப்பாட்டிட்டு உள்ளே போயாச்சு. யாருமே இல்லை. நல்லா பக்காவாக ஜோடிச்சு மின்னொளி வீசெல்லாம் மேலே வெளிச்சமாக இருக்குது. பாட்டு தூள் கிளப்பிட்டு இருக்கு. நம்மளே பாட்டை ஆஃப் பண்ணிட்டேன், யாரும் காணாமே அப்படின்னு சொல்லிட்டு. மைக்கை போட்டு சொல்லியாச்சு, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 2 பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வரும்போது டேய் பாஸ்டர் சீக்கிரம் வாங்க, எல்லாம் வாங்க, பாஸ்டர் வந்துட்டார். பாஸ்டர் வந்துட்டாரா? டேய் இது நம்ம கோயில் தானே? தம்பிட்டு ஆமாம் நம்ம கோயில் தான் ஃபாதர். வந்த பிறகு பாஸ்டர் நீங்கள் புது பாஸ்டர் அப்படின்னு கேட்டார். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் உதிச்சிச்சு. முதல்ல ஒரு சிலுவை வெளிச்சமாக இருந்தது. மற்ற நான் நினச்சேன் கிராமத்து கோயிலில் வசதியில் போல வேறு இல்லை சிம்பிளாக இருக்கான்னு நினச்சிக்கிட்டு நான் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்க வந்து பார்த்துட்டு அப்புறம் தான் உஷாரான, இது நம்ம சர்ச் இல்லை ஐயா மன்னிச்சுக்கிட்டு கிளம்பியாச்சு. ஏ வேற பாஸ்டராம்டா அப்படின்னு. நான் நல்ல வேலை வேறு எதுவும் பண்ணலை, அது வரை என்ன பண்ணலை, போகப்பட்டவர் சந்தோஷமாக நினச்சேன் நான். அது ஒரு சுவாரஸ்யமான சங்கடமான நிகழ்வாகவும் இருந்தது அன்னைக்கு.
ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் தான் இது. நல்ல வேளை அந்த தம்பி பாஸ்டர்னு சொன்னதுனால நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம். அது சொல்லாம இருந்திருந்தா சீக்கிரம். ஆமா. ஸோ இந்த குருத்துவ பணியில 20 ஆண்டு பணியில உங்க எல்லாருக்கும் சவால் அப்படின்னு தோன்றது என்ன? இதுதாங்க ஒரு மிகப்பெரிய சவால், நீங்க என்னதான் ஆனாலும் இது ஒரு பெரிய சவால் தான் அப்படின்னு ஏதாவது லிஸ்ட் இருக்கா?
என்னுடைய பணி வாழ்க்கையில் ஆக்சுவலாக இந்த 20 வருடத்தில் 11 வருடம் உருவாக்க பணியில் இருந்திருக்கிறேன். இப்போ மற்ற குருக்கள் எல்லாம் பகிர்ந்து கொள்ளும்போது எனக்கு கொஞ்சம் அந்த கள அனுபவம், பங்குகளில் உள்ள அனுபவம் ரொம்ப கம்மி தான்.
ஆமா, நீங்க ஒரு ஃபார்மேஷன் சென்டர்.
ஆனால் ஃபார்மேஷனில் தான் நிறைய பேர் 11 வருடம் இருந்திருக்கிறேன். ஆனால் அங்கேயும் நிறைய சவால்கள்லாம் இருந்திருக்குது. ஒரு சவால் என்னென்னா, யோவான் நற்செய்தியில் வர மாதிரி 10 தொழுநோயாளிகளை குணப்படுத்தின அப்புறமா கூட ஒருத்தர் ஒருத்தர் தான் வந்து நமக்கு நன்றி சொல்லுவார். நம்முடைய மாணவர்களிடமிருந்து நம்ம நன்றி உணர்வை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒரு சக மனிதனாக அந்த ஒரு நன்றி உணர்வை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வரும். என்னதான் குருவாக இருந்தாலும் நம்முடைய மனித பண்புகள் நம்மகிட்ட மேலோங்கி இருக்க தான் செய்யும்.
ஆமா, வீட்டில் ஒரு காப்பி போட்டு கொடுத்தாலே நல்லா இருந்ததா நல்லா இல்லையா சூடா இருந்தா ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது எல்லாருக்கும், அது இருக்கு.
ஸோ அந்த ஒரு இது எனக்கு ஒரு அது பெரிய சவாலாகவே இருக்கும். அதாவது அந்த மனிதனுடைய உளவியல் ரீதியான ஒரு எதிர்பார்ப்பு நிறைவு பெறாத ஒரு மாதிரி எனக்கு இருந்திருக்கு. ரெண்டாவது, நான் 2 பங்குகளில் பணி செய்திருக்கிறேன். அங்கே அந்த கையறு நிலையில் நான் இருந்த மாதிரி உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா பொருளாதார ரீதியாக நிறைய ஏழை மக்கள் வந்து நிறைய தங்களுடைய தேவையெல்லாம் கேட்பாங்க. நம்ம என்னதான் ஆன்மீக ரீதியாக பிரசங்கம் வச்சு அது இதெல்லாம் பண்ணால் கூட பசியாக இருக்கிற மனிதனுக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, போதிக்க முடியாது. ஆனால் நம்மகிட்ட போதிய அளவு பொருளாதாரம் இல்லாத சமயத்தில் என்னுடைய பணியை நம்ம நிறைவாக செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு சவாலும் எனக்கு இருந்திருக்காது.
ஓகே.
என்னுடைய 20 ஆண்டு கால பணி வாழ்வில் முதல் சவாலை நான் பார்க்குறது திருப்பலிக்கும் ஆன்மீகத்துக்கும் தினந்தோறும் அல்லது ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வரக்கூடிய மக்களால் எடுக்கப்படக்கூடிய முடிவுகளை தாண்டி திருப்பலிக்கோ அல்லது கோயில் பக்கமே வராதவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் பல நேரங்களில் வெற்றி பெற்றதாகவும் நான் தோல்வி அடைந்ததாகவும் ஃபீல் பண்ணுறேன்.
ம் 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 ம்
இரண்டாவது, பல நேரங்களில் ஏமாத்துறாங்க.
ம்
பணமோ பொருளோ ஃபாதர் தானே அப்படின்னு சொல்லி ஒரு ஏமாற்றுறது என்ன இருக்குது.
ம்
அது ஏதாவது ஒரு வழியில் அது எப்படி அதிலிருந்து மீண்டு வரங்கிற ஒரு சவால் இருக்குது. ரொம்ப டெக்னிக்காக ஏமாத்துறது. மூன்றாவது, இப்போ உள்ள தலைமுறைகள் உடைய மாணவர்கள், ஆல்டர் பாய்ஸ் யாராக இருந்தாலுமே அப்போ உள்ள மாதிரி இல்லை.
ம் ம்
மொபைல் தான் விளையாடுறாங்க, கிரவுண்டுக்கு வர்றதில்லை. இதெல்லாம் நம்ம சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்கிற லெவல் இல்லை. அது எதிர்காலத்தில் இதெல்லாம் எப்படி போய் முடியுமோங்கிற ஒரு ஆதங்கம், பயமும் அச்சமும் இருக்குது.
ம் ம். ஒரு மக்கள் பணியாகவும் பார்க்கும்போதும் ஒரு இறை பணியாகவும் பார்க்கும்போதும் இந்த கனெக்ட் அது வந்து இருக்க மாட்டேங்குது. அந்த இது.
நான் வந்து என்னுடைய 20 ஆண்டுகளில் ஏறக்குறைய 14 ஆண்டுகள் பங்கு பணியில் இருந்திருக்கிறேன். 6 ஆண்டுகள் குழந்தைகளுக்கான சிறப்பு பணியில் இருந்திருக்கிறேன். அந்த பங்கு பணிகளை பார்க்கும்பொழுது 2 சவால்கள் பார்க்குறேன். ஒன்று வந்து இன்றைக்கி இருக்கிற குழந்தைகளை கையாளுவது. ஏன்னா இன்றைக்கி முன்னாடி வந்து நமக்கு இளைஞர்களுக்கு பணி செய்வது கஷ்டமாக இருக்கும். இப்போ இளைஞர்களோடு சேர்ந்து கூடுதலாக குழந்தைகளை பக்குவப்படுத்துவதில் நமக்கு மிகச் சிரமம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து நமக்கு 12ஆம் கிளாஸ் வரைக்குமாவது கோயிலுக்கு வருவாங்க. இப்போ அது குறைஞ்சிருச்சு. புதுநன்மை முடிஞ்சாலே வர முடியாத ஒரு சூழல். வர முடியாதுங்கிற விட அவங்கள கொண்டு வர்றது பெரிய கஷ்டமான ஒரு சூழலாக இருக்குது. ரெண்டாவது சவால் என்னென்னு பார்த்தா பங்கு பணிகளில் இன்றைக்கி திருச்சபையை நமக்கு சொல்லுது, சினடல் சர்ச் சொல்கிறோம், எல்லாரையும் இணைத்து கலந்துரையாடி முடிவெடுத்து இணைந்து செயல்படுவது அப்படிங்கிறத நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போது அன்பியங்களை உருவாக்குவது, பங்கு பேரை உருவாக்குவது, நிதிக்குழுவை ஏற்படுத்துவது, எல்லோரும் சேர்ந்து கலந்துரையாடி முடிவுகளை எடுப்பது அப்படிங்கிறது அது ஒரு கஷ்டமான செயல்பாடு. அப்போ அதில் வந்து மிகப்பெரிய ஒரு சவால்கள் நமக்கு நிறைய காத்திருக்குது. ஆனால் அதைத்தான் நம்ம செய்ய வேண்டிய கடமையும் இருக்கிறது அப்படிங்கிறத நான் உணர்றேன்.
என்னுடைய இந்த 20 ஆண்டு கால வாழ்க்கையில் சவாலை நான் பார்க்குறது, கோவில் கட்டுறது, குருசடி கட்டுறது, கெபி கட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப எளிது ஒரு குருவானவராக.
ம் ம்
ஆனால் ஒரு மாற்றத்திற்கான விதையாக ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டுறது அல்லது ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வருவதற்கான செயல்பாடுகளில் ஈடுபடும் போது மக்களுடைய ஒத்துழைப்பு வந்து எந்த ஃபாதருக்கும் அதிகமாக உடனடியாக கிடைக்கிறது இல்லை.
ம்
அதுக்காக இப்போ கோயில் கட்டுறதுக்கு நன்கொடை கொடுங்கன்னா எவ்வளோ நாளும் தர்றதுக்கு மக்கள் ரெடியாக இருக்கிறாங்க.
ம்
ஆனால் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் என் பிள்ளை இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்க போகுது, நான் ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. சில முடிவுகள் யாருக்காக நாம் எடுக்கிறோமோ அந்த மக்களை நம்ம கூட இருக்க மாட்டாங்க.
ம்
உதாரணத்துக்கு அவங்களுக்காக தான் நம்ம பேசியிருப்போம், அவங்க கண்டுகொள்ளாமலே போயிடுவாங்க அல்லது மௌனமாக இருப்பாங்க. அந்த மௌனங்கள் அல்லது கண்டுகொள்ளாமல் இருக்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. இந்த எல்லா சூழ்நிலைகளிலையும் ஜெபம், வழிபாடு, ஆன்மீகம் இருந்தாலும் கூட தனிமை வந்து மறைமாவட்ட குருக்களாகிய என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் அதிகமான மிகப்பெரிய சவாலாக நான் பார்த்துருக்குறேன். ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும்போது எனக்கு கூட ஆள் இருக்கா இல்லையா அது பிரச்சனை இல்லை. ஆனால் நான் தோற்று போகிற நேரங்கள்லாம் தனிமையாக தான் இருந்திருக்கிறேன், தனி ஆளாக தான் நின்றுருக்கிறேன். அந்த நேரங்களில் மறைமாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகள் கூட ஒரு சக உயிர் அப்படிங்கிறத கூட நம்மளை புரிஞ்சு கொள்ளாமல் நடந்துக்கிட்ட தருணங்கள் வந்து ஒவ்வொரு குருவானவருக்குமே ஒரு பெரிய சவாலாக இருக்கும்னு இப்போ வரைக்கும் நான் நினச்சிட்ருக்கேன்.
ஓகே.
ஆற்றுப்படுத்தல் படித்துட்டு வந்திருக்கிறேன். குடும்ப பணிக்குழுவில் 3 ஆண்டுகள் பணி செய்தேன். இப்போ இந்த அடிப்படையில் தனிநபர்களுக்கு ஆற்றுப்படுத்தல் செய்யும்போது கொஞ்சம் எளிதாக கடந்து போக முடியுது. அவங்க 2-3 செஷன் வர்றாங்க, அவங்க வாழ்க்கை ஒரு தெளிவு வந்த பிறகு திரும்ப அவங்கள சந்திக்கிறோம், மகிழ்ச்சியாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில நேரங்களில் தம்பதியராக வரும்போது அவங்களுக்கான 2 பேரையும் அந்த இணைத்து வைக்கிற அந்த ஆற்றுப்படுத்தல் செய்யும்போது பெரிய சவாலாக நான் பார்த்துருக்குறேன். எனக்கு வெளிப்படையாக தெளிவாக தெரியுது இந்த தான் பிரச்சனை சொல்லி, அது அவங்கள புரிய வைக்கவும் முடியுது.
ம்
புரிந்த பிறகும் சரி நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கன்சென்ட்டுக்கு அவங்க 2 பேரும் வந்த பிறகும் அதன் பிறகு திரும்ப விலகி போகிறாங்க. அப்போ தனிப்பட்ட முறையில் என்னுடைய திறமை சார்ந்து ஒரு சவாலாகவும் நான் பார்க்குறேன், இவங்களுக்கு இணைத்து வைக்கிற திறமை எனக்கு சரியாக இல்லையோ அப்படின்னு.
ம்
இன்னொரு பக்கம் பார்க்குற போது நிறைய நேரங்களில் சாதாரண எளிமையான காரணங்களாக தானே இருக்குது. ஏன் ஒரு கணவன் மனைவிக்குள்ளான ஒரு சரியான புரிதல், விட்டு கொடுத்தல் இன்றைக்கி ரொம்ப குறைஞ்சிட்டு வருதோ அப்படிங்கிற மாதிரி அதை என்ன செய்யலாங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்குது. ஒன்று தனிப்பட்ட முறை எனக்கு திறமை இல்லைங்கிற இது என்னுடைய குறுகிய பார்வை இருக்கலாம். ஆனாலும் நிறைய முயற்சிகள் செய்த பிறகும் அவங்களால எளிதாக அதை கடந்து இணைஞ்சு வாழ முடியும். ஆனால் ஈகோ என்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது தெளிவாக தெரியுது. ஏன் வரல, அப்போ இவங்களுக்கு என்ன செய்யலாங்கிற ஒரு ஏக்கம் எனக்குள்ளே இருக்குது.
Okay okay.
ரெண்டு சவால் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பார்க்குறேன். எப்படி மாதா தொலைக்காட்சி 2013 தொடங்கும் பொழுது இருந்தது இன்றைக்கி இல்லை. நிறைய வளர்ச்சி, அப்டேஷன் நிறைய நடந்திருக்கு. அப்போ இன்றைக்கு எங்களுடைய பணிகள்லையும் அப்டேஷன் நிறைய நடக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். அதுக்கு தான் வந்து திருத்தந்தையுடைய அழைப்பு ஒரு அறைகூவல் விடுக்குது. அப்போ அதற்கு தகுந்தாற்போல் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கு. அப்போ மக்களுடைய குரலற்றவர்களுடைய குரலுக்கு செவி கொடுக்கணும் அப்படின்றது. அதுக்கு தான் ஏற்கனவே ஜெயபாலன் சொன்ன மாதிரி மக்கள் அமைப்புகள், பங்கு அருள்பணி பேரவை தொடங்கி நிதிக்குழு, அன்பியங்கள், பல்வேறு சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் பங்கேற்பு அமைப்புகள் உருவாக்குறது, அவங்களை இணைக்கிறது. அது இன்னைக்கு செயல்படுத்தப்படுவது கொஞ்சம் சவால் நிறைய இருக்கிறத பார்க்குறேன். அப்போ அதை செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஆனால் அதுக்கான அப்டேஷன் தொடர்ந்து எங்களுக்கு செயல்படுத்த வேணும். அப்போ அதை எப்படி எதிர்கொள்வது அப்படின்றது. ரெண்டாவது, பழைய பாரம்பரிய முறைகளில் மக்கள் பாதுகாப்பை உணர்ந்திருக்கிறாங்க. அப்போ அதை தொடும் பொழுது நிறைய சிக்கல்களை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. குறிப்பாக திருஅவை சாதியை கடக்கணும், இறையாட்சிக்கு வரணும் அப்படின்றதுனாலும் கூட நடைமுறையில் வந்து அதில் இறுக பற்றி இருக்கக்கூடிய சூழல். அப்போ அதை மாற்றுவதற்கான முயற்சிகள், அது கொள்கை ரீதியாக வந்து திருவை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நடைமுறையில் அதான் இருக்கிறத பார்க்குறோம். அப்போ அதை மாற்றுவது, அதே மாதிரி ஆண் மையம் பெண் ஒடுக்குதல், இது மாதிரி பல்வேறு பழைய பாணி அதை புதிய முறையில் புது காலத்திற்கு ஏற்ப அதை மாற்றிக்கிட்டாங்க.
சமூக கட்டமைப்புகளை இன்னும் அப்படியே வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், ஆமாம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கேள்விக்குள்ளாக்க வேண்டியிருக்கு. அதை செயல்படுத்தும் போது பெருஞ்சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு.
இந்த காலகட்டத்திலையும் அது இருக்குங்கிறீங்க.
ஆமாம், இன்னும் ஒரு சென்னை பெருநகர் வெளியே தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உள்ளுக்க இருக்கும். கிராமங்கள் அல்லது மற்ற முறை மாவட்டங்களில் கிராமங்கள் நிறைய இருக்குது, அங்கே வந்து அப்படியே தெரியும்.
இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும்.
ஆமாம்.
ஒரு சவாலாக குருத்துவ பணியை நாம் பார்க்கின்ற பொழுது, நான் இப்பொழுது ஓரளவிற்கு 20 ஆண்டு காலம் நிறைவு பெற்றிருக்கிறோம் என்பதை விட, குருக்களுக்கு வயதாக வயதாக என்னை சார்ந்தவர்களும் சரி, மற்றவர்களும் சரி, அல்லது பொதுநிலையிலும் சரி, அவர்களை பார்க்கின்ற பார்வை, அவர்களை பார்த்து அவருடைய உணர்வுகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சற்று வித்தியாசமாக இருக்கிறது. அது வயதானவுடன் அவர்களை சற்று ஒதுக்கி வைப்பதை போன்ற உணர்வு ஏற்படுகின்ற பொழுது, கண்டிப்பாக நாம் பிற்காலத்தில் ஆகின்ற பொழுது அத்தகைய உணர்வு எப்படி இருக்கும் என்ற ஒரு அச்சம் அல்லது ஒரு விதமான உணர்வுகள் வேறு விதமான ஒன்றை தருகிறது.
என்னவாகும்?
அது ஒரு சவாலாக நான் பார்க்கிறேன். தற்பொழுது இருக்கக்கூடிய பணித்தளத்தில் எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லை. அல்லது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான அரசியலில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த அரசியலில் உள்ளே செல்வதும் சவாலாக இருக்கிறது, வெளியே நிற்பதும் சவாலாக இருக்கிறது. ஒன்று, நாம் கொடுக்கக்கூடிய பணியை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா என்பதும், அல்லது நாம் எதை செய்ய விரும்புகிறோமோ அதை அவர்கள் செய்வதற்கு விரும்புகிறார்களா என்பதும் கேள்வியாகும். அதிலும் குறிப்பாக கடலோடி இனத்தை சார்ந்தவர்கள் பல்வேறு சவால்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரை இவர்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் இருந்தாலும் சரி, பொருளாதாரம் சற்று முன்னேற்றம் அடைந்திருக்கிற சமூகம், ஆனால் மாவட்டத்தில் அவர்களை பார்க்கக்கூடிய பார்வை இன்னும் சவாலாக இருக்கிறது. தமிழகத்திலும் சரி, இல்லை ஒன்றிய அரசும் அவர்களை பார்க்கக்கூடிய பார்வை இன்னும் அதிகமான சவாலை தரக்கூடிய ஒன்றாகத்தான் இன்றும் நான் கணித்துக் கொண்டிருக்கிறேன்.
அருட்தந்தையர்கள் அப்படின்னா அங்கே மாட்டிட்டு வருவாங்க, வண்டியில் வருவாங்க, காரில் வருவாங்க, ஜீப்பில் வருவாங்க, தனியாக ரூம் இருக்குது, அவங்களுக்கு ஏசி இருக்குது அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் மக்கள் அங்கங்கே பேசுறது உண்டுங்க. ஆனால் அவர்கள் வாழ்வில் எவ்வளோ சவால்கள் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு இறைப்பணியை தொடர்ந்து மக்கள் பணியை தொடர்ந்து செய்கிறாங்கன்னு கேட்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. இன்னும் நிறைய தொடர்ந்து பேசுவோம்.
மைக்கில் ஆஃப் பண்ணிட்டு கேட்டு பாருங்க, திருப்பலிகளில் சொற்ப குரல் தான் உங்களுக்கு கேட்கும்.
இன்னும் எனக்கு இந்த ஏக்கம் என் மனதில் அப்படியே இருக்கு.
அடுத்த ஜெனரேஷன் என்ன ஆக போகிறாங்கன்னு சொல்லி ஒரு அச்சம் இருக்கிறது.
குருத்துவத்தில் இருந்து தொடக்கத்தில் ஆற்றிய பணிகளை தற்பொழுது ஆற்றுவதற்கு இயலாத ஒரு சூழலுக்கு உந்தப்பட்டது.
நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனாலும் இதற்கான தேவைகள் வந்து ஒவ்வொரு நாளுமே நிறையாவே இருக்குது.